வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
இப்போ என்ன பண்ணணும்? இதை துவைச்சு காய போட்டிருக்கீங்க, நாங்கள் பயன் பண்ணி உள்ளே வைக்கணுமா?
சார் இது வந்து அப்படிலாம் சார், ரியல் பப்ஜி கேம் மாதிரி இது. ரியலாக பப்ஜி கேம் மாதிரி தான்.
பப்ஜி விளாண்டதில்ல, சாரி. பிடிக்காது. பப்ஜி பிடிக்காது.
ஓகே, நான் எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் சார்.
Candy crush.
இந்த காஸ்டியூம் ஃபஸ்ட்டு போட்டுருவீங்க. மொத்தம் 12 பேர் இருக்கீங்க.
இப்போ ட்ரெஸ் இப்போ அவுத்துறணுமா?
இல்லை இல்லை,
இல்ல, இது மேலதான் போடணும்.
ஓ, இது மேலே தான்
இதை அவுத்து போட்டு அமன குண்டியெல்லாம் ஓட முடியாது.
டவுட்டு தான் கேட்கக்கூடாதா?
டவுட் கேட்க கூடாது, என்கிட்ட கேளு.
Okay okay.
அவர் டென்ஷன் உள்ளூர் லோக்கல் கை.
ஓ அப்படிலாம்.
ஆமா ஆமா.
இந்த காஸ்டியூம் போட்டு சார் உங்களுக்குள்ளே ரெட் டீம் ப்ளூ டீம்னு டீம் பிரிச்சுக்க போறீங்க. இதுக்கு மேலே வந்து ஆமாம்
ரெட் டீம் ப்ளூ டீமா?
இல்லை, எங்களை நாங்கள் பிரிச்சு பார்க்கறது
சார், இதுக்கு மேலே
நாங்க அப்படி கிடையாது,
தலைவா.
நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கோம்.
ஒரே டீமா இருக்கோம் நாங்க.
ஓ
வேணா நீங்க எல்லாம் ஆப்போனண்டா இருங்க, நாங்க சொல்றோம்.
என்னைக்கு டீம் தான் இருங்க.
ஓகே பண்ணிடலாம் சார்.
நாங்க பிரிக்கலாம் முடியாது தலைவா எங்களை. நீங்க
அந்த காஸ்டியூம் போட்டு உங்களுக்குள்ளே மாற்றி மாற்றி ஃபயர் பண்ணிக்கிற கேம் ரியலாக.
ஃபயர் பண்ணிக்கலாமா?
ஆமாம், உங்களுக்குள்ளேயே ஷூட் பண்ணிக்கிறது.
ஷூட் பண்ண.
ஆமாம், ஷூட் பண்ணுற கேம்.
இது இப்ப உண்மையில அடிச்சா வலிக்குமா?
அவ்வளோ பெயின்லாம் இருக்காது உங்களுக்கு, ஃபுல் சேஃப்டி தான். ரொம்ப பக்கத்துல இருந்து அடித்தா லைட் பெயின் இருக்கும்.
இருக்கும்.
லைட் பெயின் மீன்ஸ் எப்படி இருக்கும் ஓரளவுக்கு?
உயிர் போற மாதிரி.
டவுட்டா இருக்கா?
உங்களுக்கு
லைட் பெயின் இவ்வளவுதான் இருக்குமா?
நீங்க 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 போங்க, இதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்.
ஓகே.
சரி.
அவனுங்க நகைச்சுவை பண்ணுவானுங்க, உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க.
ஐயோ அண்ணே,
எடுத்து மாட்டு கிடக்கு.
மாட்டுங்களா?
அவரு இப்ப பெயிண்ட் அடிக்க போன, பெயிண்ட் அடிக்க போன.
நீங்க எதுக்கு மாட்டுங்க?
இப்படி கட்டியா முதல்ல.
இப்படி விடுறா, காலை விடுறா, சுவோடே விடு, சுவோடே விடு.
ஷூவோட விட்டேன். குழந்தைக்கு ட்ரெஸ் போட்டு ஒரு மாதிரி இருக்குண்ணே. 3 வயசு குழந்தைக்கு. பண்ணு பண்ணு பண்ணு.
இது என்ன துப்பாக்கி? அமரன் அமரன் எஸ்கே மாதிரி இருப்பீங்கன்னு நினைச்சேன்.
பாபா டம்மி பாபா
டம்மி பாபா பாம்பு ஸ்குவாட்.
இது போட்டோன்னு உண்மை வீரம் வந்து சூட்கேஸ் உட்காருங்க, அண்ணா, உட்காருங்க அண்ணா.
ஏய்
உட்காருங்க.
சூட்கேஸ் மாதிரி இருக்காரு பாருங்க.
எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்து போடுங்க. எல்லாருமே இப்ப பார்த்தாலே தெரியுது, ரோடு கான்ட்ராக்ட் எடுத்து நாங்கெல்லாம் ரோடு போடுற காஸ்டியூம்ல இருக்கோம். நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ்,
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், மாதரம், வந்தே மாதரம்,
ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். என்ன ஆச்சு இவருக்கு?
அரைஞ்சிட்டான்.
ஐயோ
நல்ல மரியாதையா பேசுவான். சித்து ப்ரோ வாங்க ப்ரோ போங்க ப்ரோன்னு அடிச்சு விட்டான். பேண்ட் எல்லாம் கீழே மடிச்சு விட்டுருக்கான் பாரு. தீபாவளிக்கு எங்க அப்பா இதான் பண்ணுவாரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம போறது வார் ஃபீல்ட்.
ரெடி.
வக்காண்டா ஃபாரெவர். வக்காண்டா வக்காண்டா வார் கிரை வார்னு சொன்னா நம்ம இத
என்னது
What sound?
பண்ணணும்.
இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி பல்லு வளர்க்கணும். வாயில் கல்லு ஹோ ஹோ வேணாம், எல்லாம் மேல பார்த்து வேணா ஹோ ஹோ போடுங்க.
Okay, ready, okay,
ரெடி.
ready.
ஒரு கேப்டனா நான் ரெடி. இன்னொருத்தர் யாரா கேப்டனு?
எங்க பிளிப்பு யாரு? பிபி.
சரி, நாங்க பிரிச்சுட்டு வரோம், போங்க உள்ள போங்க.
B B B B B B.
அதாவது இப்ப வந்து ரெட் டீம் ப்ளூ டீம் யார் எடுக்கிறதுன்றதுக்கு சாப்புத்திரி போட போறோம். இதுல யார் வருதோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அவங்களுக்கு என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ரெடி? சாப்பு த்ரீ.
என்ன ப்ரோ?
என்ன ப்ரோ இல்லடா, ரெட்டுடா, ரெட் டிராகன். உள்ள போய் யாருன்னு காட்டுவோம் வாங்க.
இன்னொரு வாட்டி போட்டு போமா?
இன்னொரு தடவையா வாங்க. சாப்பு த்ரீ. ரெட் டிராகன். இன்னொரு தடவை போட்டு பாப்போமா?
இல்ல இல்ல வேணாம், வச்சுக்கோங்க. ரெட்டு வச்சுக்கோங்க.
அவ்வளவுதான், வாங்க போலாம்.
எந்த நமக்கு கலர் பிரச்சனை கிடையாது, நம்ம எந்த கலரா இருந்தாலும் ஜெயிப்போம்.
Soldiers, attention, stand at ease, attention, stand at ease. சரி ஓகே, இப்ப எல்லாம் ஸ்டாண்டர்ட் டீஸ்ல மட்டும் இருங்க.
Okay
இப்ப வந்து நாங்க உள்ள போய் கலர் பிரிச்சுட்டு வந்துட்டோம். இப்ப நான் என்ன கலர்னு உங்களுக்கு தெரியாது, அவன் என்ன கலர்னு உங்களுக்கு தெரியாது. அதுக்கே நாங்க ஒரு கேம் வச்சு தான் எடுத்திருக்கோம்.
okay sir.
இப்ப சொல்றோம், இங்க ரெட் கலர் ப்ளூ கலர்னு ரெண்டு கலர் இருக்கு. இப்ப யாரெல்லாம் ப்ளூ கலரோ கை தூக்குங்க.
Blue. Indian team is blue.
சூப்பர்ரா.
Indian blood is blue. எல்லாமே ப்ளூ.
ஓகே, கை கீழே போட்டுருங்க. யாரெல்லாம் ரெட் டிராகன் டீமோ அவங்க கை தூக்குங்க. அவ்வளவுதான். ரெட் டிராகன்லாம் ஏன் டீம், இங்க வாங்க. அவ்வளவுதான், இது எங்க டீம். இப்ப தம்பி சொல்லுவாரு.
ப்ளூ டீம் இங்க வாங்க. டேய் வாங்கடா.
அண்ணா நீங்க முன்னாடியே சொல்லிருக்கணும், ரெண்டு பஸ் சொல்லிருக்கணும்ல.
ஏய்
தம்பி ரெட் ப்ளூ இவங்களுக்கு எல்லாம் தெரியும். தலைக்கு பிடிச்ச கலர் ரெட், நான் கூப்பிட்டே வந்துட்டாங்க.
இல்ல நாங்க 6 பேரும் விளையாடல, வெளிய உட்கார்ந்துறோம். நீங்க மட்டும்
டேய் வாங்கடா, ப்ளூ டீம்டா நம்ம.
அது உங்களுக்குள்ள பேசிங்க. ப்ளூ டீம் உங்களுக்கு நாங்க 5 எண்றோம், அதுக்குள்ள டீம் ஆர்கனைஸ் ஆயிடுங்க.
இல்ல வேணாண்ணே, நீங்க
1 2
ப்ளூ டீம்
வழியில ஆடி ஜெயிக்கிறோம்.
3 4 5.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
Okay ready.
என்ன
எங்களோட ப்ளூ டீமோட கேப்டன் எங்க தினேஷ் அண்ணா. மாஸ்டர் தினேஷ்.
மைக்கெல்லாம் மாட்டி பவுடரா போட்டு கூட்டு இல்லடா.
காரணம் இருக்கு, காரணம் இருக்கு. போக போக சொல்றோம், இப்ப சொல்ல மாட்டோம்.
சரி ஓகே, ரெட் டிராகன் டீம். அதாவது எனக்கு உங்க டீம் நினைச்செல்லாம் பயம் இல்ல, எனக்கு என் டீம் நினைச்சே பயம். இந்த பாருங்க, ஒரு வயசானவன்
ஒரு கிழவன்.
இது என்ன கேரக்டர்னே தெரியல, பொட்டு, ஒரு மட்டி, ஒரு குடிகாரன், இப்படி ஒரு
ஏய் எல்லாரையும் சுடுவோம்.
இந்த டீம் வச்சு நாங்க ரெடி.
என்னடா கேப்டன், நான் போய் டீம் எல்லாம் பிரிச்சுட்டு வந்தேன் ப்ரோ.
பாலவன், உங்களுக்கு நீங்க மிலிட்டரியில இருந்து பல வருஷம் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இவர் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. இவர் பத்தி ஃபுல் விஷயம் விசாரிச்சுட்டு அவரு டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு, அவருடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே தெரியும்.
என்ன டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு? என்ன டிபார்ட்மெண்ட்?
நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன்.
கேப்டன்
அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு கரெக்டாக இருக்கணும். அவசரப்பட்டு கண்ணை எடுத்து யாரும் ஷூட் பண்ணக்கூடாது.
நான் சொல்லும் போது மட்டும் தான் ஷூட் பண்ணணும்.
Okay captain.
ஒவ்வொரு குண்டுமே ரொம்ப முக்கியம். அந்த ஒவ்வொரு குண்டையும்
அந்த எல்லாரு குண்டையும் பார்த்து பட்டு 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 எல்லாரோட பொட்டுலையும் பொட்டு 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 சுட்டு சுட்டு. சரி சரி சரி. என் குண்டு ஃபுல்லா காலியானாலும் ஒருத்தரை விட மாட்டேன்.
நானும் தான் கேப்டன். ஒரு டவுட், நீங்க இவ்வளவு பேசுறீங்க, உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாமே தெரியுமா? இப்ப தூரத்துல இருந்து நான் சொல்றேன்னா எங்களுக்கு என்ன மாதிரி கண்ணு தேவைப்படும் தெரியுமா?
லாங் டிஸ்டன்ஸ்க்கு AWM.
சரி, மிட் ரேஞ்ச் வந்துட்டாங்கன்னா
M416.
M416.
Close ரேஞ்ச்னா அப்போ
AKMனு ஒன்று இருக்கு.
போடலாம். ஒரு கிளம்பு, நீங்க வேணாம் வேணாம்.
இவ்வளவு நேரம் மிலிட்டரியில இருந்தீங்க,
ஒண்ணும் தெரியாது. உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
நம்ம ஒவ்வொரு அடியும் நம்ம கீழே இருக்கிற கண்ணி வெடி மாதிரி பார்த்து பொறுமை.
துப்பாக்கி எடுத்துட்டு வச்சுக்கோ, சும்மா சுடு சுடு சுட்டுருவேன். சும்மா துப்பாக்கி வச்சு வர்றோம் சத்தம். தாலாட்டு பாட்டு, தாலாட்டு பாட்டு.
சரி போங்கடா, போய் விளையாடுங்க. என்ன மாதிரி கேட்கவே மாட்டேன்றீங்க? ஆளாளுக்கு பேசிட்டே இருக்கேன். நான் என்னத்துக்கு நான் பேசணும்? Sorry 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 sir, நீங்க எடுங்க ப்ளீஸ். இதுல வந்து முக்கியமானது ஸ்ட்ராட்டஜி தான்.
ஸ்ட்ராட்டஜி இல்ல எனக்கு தெரியும். நான் வந்து
போங்கடா மயிரை விளையாடுங்கடா, போங்கடா. நீங்களே போங்கடா.
இல்ல ஆக்டிவா இருக்கணும். ஓகேவா? அவசரப்பட்டு கன் எடுத்து யாரும் ஷூட் மட்டும் பண்ணக்கூடாது.
கேப்டன், கேமே கன் எடுத்து சுடுறதா
வந்து போது மட்டும் தான் ஷூட் பண்ணணும்.
சாரி கேப்டன், உங்க ஹேர் ஸ்டைல பார்த்துட்டு நீங்க ரொம்ப டம்மி நினைச்சிட்டேன். ஆனா மப்டியில இருக்காரா?
இப்ப தெரியுதா பாருங்க எல்லாரும்.
கேப்டன், நீங்க வீடியோ பயங்கரமா
நாங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்கோம் எங்க கேப்டனோட.
எங்க டீமே எனக்கு எதிரி தான்டா.
அண்ணா பயப்படாதீங்க, பதறாதீங்க, நான் இருக்கேன். பதறாதீங்க. தலைவலிக்குதா? துப்பாக்கி என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இந்த ஃபயர் இருந்தா போதும், நான் பாத்துக்கலாம்.
நான் பாத்துக்கிறேன். நீங்க இங்க பாருங்க, உங்களுக்கு ஒண்ணா நான் உயிரா கொடுப்பேன்.
எல்லாம் இங்க இருக்குது, மைண்ட்ல இருக்குது ஸ்ட்ராட்டஜி.
அண்ணா இங்க பாருங்க, இந்த பலத்தை விட இங்க பாருங்க, இந்த பலத்தை விட இங்க இருக்க பலம் தான் முக்கியம். சாரிண்ணே.
இப்ப அவனுங்க வராங்க, அவங்க வரும்போது நம்ம வீக்கா இருக்கிற மாதிரி மட்டும் காட்டக்கூடாது.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
வீக்கா இருக்கு.
நீங்க சொன்னதை நான் அப்படியே பண்ணுவேனே.
இப்போதான்டா சொன்னேன். அவனுக்கு முன்னாடி வீக்கா இருக்காதீங்கன்னு இப்போதான்டா சொன்னேன். அவன் வரும்போது ஏன்டா அப்படி நிக்கிறீங்க?
நாங்க ஸ்ட்ராங்கா நின்னோம், அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெடி.
ரெடியா? ரெடியா?
துப்பாக்கி
சத்தம் எனக்கு தாலாட்டு பாட்டு. தலை வர்ற சவுண்ட் மெலோடி பீட்.
எங்கடா துப்பாக்கி?
God bless you,
எங்கடா துப்பாக்கி?
Welcome to paint பால். வேற இதுக்கு முன்னாடி பெயிண்ட் பால் பண்ணிருக்கீங்களா?
இல்ல,
எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம். ஸோ ஓகே, ஃபீல்டுக்குள்ள வந்துட்டு போற வரைக்கும் யாரும் மாஸ்க் ரிமூவ் பண்ண வேணாம். ஐ மீன் நான் கொடுத்துருக்க ஹெல்மெட் ரிமூவ் பண்ண வேணாம் சொல்றேன்னா புல்லட் டிராவலிங் ஸ்பீடே வந்து.
சார் ஒரு நிமிஷம் மாஸ்க் போடுங்க.
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், கண்ணு தெரியல சார், மூச்சு விட முடியல சார். அப்புறம் நான் புருவம் வலிக்குது சார். அப்புறம் நான் காதுல வாங்காம உங்களே சுற்றுவேன் சார். இப்போ
பாத்தீங்களா சார் மிரட்டுறாரு.
சார், அது கேம் ப்ளே பண்ணும்போது கம்பல்சரி
போடுவாங்க சார். மூட்டு இருங்க சார். ஸ்கூல் பண்ண மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க சார்.
எங்க கேப்டன் ஏதோ சொல்லி சுற்றுவேன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த மாஸ்க் போட்டா உங்க கேப்டன் காது கேட்காதுன்னு நினைக்கிறேன். அவர் சும்மாவே எல்லாரும் வாயையும் பாத்துக்கிறார்.
நம்ம கேம்ல ஆடுற வரைக்கும் எதுவும் பேசக்கூடாது.
என்ன டான்ஸ் ஆட போறீங்க?
டான்ஸ் இல்ல, ஃபயர்.
சொல்லுங்க கேப்டன்.
ஓகே, ஃபீல்டுக்குள்ள வந்துட்டு போற வரைக்கும் உங்க மாஸ்க் ரிமூவ் பண்ண வேணாம். யார் ரிமூவ் பண்ண வேணாம் சொல்றேன்னா, புல்லட் டிராவலிங் ஸ்பீடே வந்து 200 kilometre speed.
Oh my god, 200 kilometre speedo?
அவர் என்ன சொன்னாரு? ஏன் இது இப்படி சொன்னா ஷாக்குன்னு அர்த்தமா?
இதுதானே. ஒரு 5-10 மீட்டர்ல இருந்தா ஃபயர் பண்ணணும். உங்களுக்கு காஸ்டியூமே வெஸ்ட், ஃபுல் சேஃப்டி தான். ஹெல்மெட் எல்லாமே ஃபுல் சேஃப்டி தான். ஒரு 5-10 மீட்டர்ல இருந்தே ஃபயர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எமர்ஜென்சி கன் ஷூட் ஆகல, ரொம்ப என்னை வந்து க்ளோஸ் பண்ண போறாங்க, உங்களுக்கு க்ளோஸ் பண்ண போறாங்கன்னா கன் பில்ட் பண்ணிடலாம்.
இப்படி பண்ணிட்டா விட்டுருவாங்க எங்களை.
ஆமா, வெள்ளக்குடி
பாத்துக்கங்க. இப்படி பண்ணா விட்டுறணும். இப்படி பண்ணதுக்கு அப்புறம் இதை புடுங்கி போட்டு அடிக்க கூடாது. அது உங்க டீம் ஆமா,
அது எங்க மூட பொறுத்து இருக்கு.
இப்போ ஒரு 5 கமாண்ட்ஸ் கொடுக்குறேன். மாஸ்கானு சொல்லாட்டி உங்க எல்லாத்தோட மாஸ்க் கரெக்டாக இருக்கும். ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ரிமூவ் the barrel sucks. இந்த கன் கவர் பேக் சைட்ல இருந்து ரிமூவ் பண்ணி அக்கிப்பிடிய பாக்கெட் சைடில் பாக்கெட் இருக்கும். இந்த கன் கவர் எடுத்து வச்சிருங்க. அண்ட் லாக்கே மார்க்க ரைட் ஹேண்ட் சைடு இந்த பட்டன் இருக்கு இல்லைங்களா, ரைட்ல இருந்து பெஸ்ட் பண்ணீங்கன்னா கன் வந்து உங்களுக்கு அன்லாக். லெஃப்ட்ல இருந்து பெஸ்ட் பண்ணீங்கன்னா கன் லாக், ஃபயர் ஆகாது. கேம்னு சொன்னாடி ஃபயர் பண்ண ஆரம்பிச்சலாம். முக்கியமான ரூல்ஸ், உங்க மாஸ்க் ரிமூவ் பண்ணாதீங்க, ரொம்ப க்ளோஸ் வந்து ஃபயர் பண்ணிக்காதீங்க. வின்னர் ரூல்ஸ் கிடையாது, திஸ் ஒரு ஃபன் தான். சப்போஸ் வின்னர் வேணும்னா ஃபீல்டுக்கு எங்க வேணா மூவ் பண்ணி ப்ளே பண்ணலாம். நீங்க முடிச்சுட்டு வந்த பிறகு ரெட் டீம் மேல எவ்வளவு புல்லட், ப்ளூ டீம் மேல எவ்வளவு புல்லட் பட்டிருக்குதுன்னு நான் கவுண்ட் பண்ணுவேன். சரி ஓகே, உங்க இடத்துக்கு எல்லாரும் போய் ஐடியா நிக்கலாம்.
ப்ளீஸ் ப்ளீஸ், வேணாம் வேணாம், யாரும் சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
அவனே என்ன சொல்ற?
அண்ணே, யாரும் அவனை இன்ஸ்டால ஃபாலோ பண்றான்.
அதுக்கு அவ்வளவுதான் சொன்ன, அவனே என்ன சொல்ற?
அதெல்லாம் தெரியாதுண்ணே, அவனை சுடுவேனே.
போடா வெளில போடா, போடா, விளையாட வராங்க, போ போ.
அந்த டீம் ரொம்ப பலமா இருக்காங்கண்ணே. வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஏய் பிரை இங்க தான்டா இருக்கா, முடிஞ்சா சுடுறோம்.
ஏய் அதுக்கு ஏ சுடாத, முடியாது. ஏ காலையில சாப்பிடும்போது முட்டை தோசையில பாதி கொடுத்துடாடா.
போட்டின்னு வந்துட்டா அண்ணன் தம்பிலாம் கிடையாது.
அதுக்கு
ஏன் கெஞ்சிட்டு இருக்க உனக்கு?
கண்ணை தூக்க முடியல.
கண்ணை தூக்க முடியல, எதுக்குடா நீ எல்லாம் போருக்கு வர? அப்புறம்
புல்லட் 50 கொடுத்து எப்படி தூக்குறது? வெயிட்டா இருக்குது.
சரி என்ன பண்றது? பாதி புல்லட் எனக்கு கொடு. பாதி பாதி புல்லட், பாதி புல்லட்.
திருப்பி கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவேன். இன்னும் போடு, இன்னும் போடு.
எல்லாத்தையும் வாங்கிட்டீங்க.
இப்ப எத்தனை இருக்கு இதுல? 7 இருக்கு. போ, இப்ப தூக்கி பாரு.
இப்ப தூக்க முடியுதுங்க.
வெயிட் கம்மியா இருக்கா? போ போ போ, சுடு. போ, சுட்டு தள்ளு போ.
அதெல்லாம் இருக்குதா சுட்டுக்கிட்டே அமைதியா இருங்க.
சொல்லு வருது.
ஆமா,
வீட்டு அவ்வளோ ட்ரீட்மெண்ட் எங்கேயுமே கிடைக்கும்.
அதெல்லாம் எனக்கு கிடைக்கும். உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்டு நீ சண்டை வச்சு அவர்கிட்ட என்ன போட்டு கொடுத்து நான் அசிங்கப்படுத்துவா தானே?
ஏய், எத்தனை வாட்டி உனக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். புல்லட்டு பாதி கொடுக்குறேன். போன சரக்கு குடிக்கிறியா?
என்ன சொல்றாங்களா?
என்னடா பண்றீங்க?
இது கொஞ்சம் இது
ஏன்டா அங்க அவன் போட்டு பொளந்துட்டு இருக்கான். நம்மள என்னடா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க?
சுடுங்கடா. நீங்க போய் யாரு? நீங்க தானே போய் ஜெயிக்கணும்.
நீ எதுக்குடா உட்கார்ந்திருக்க?
நான் உங்களை பாத்துக்கிறேன்.
எந்திரிச்சு சுடுறா.
எல்லாரையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
நீ யாரா மயிர் என்ன பாத்துக்க? எந்திரிச்சு போய் சுடுறா, போடா. எந்திரா,
போடா. போங்கடா, எல்லாம் போங்கடா.
குடிச்சிருக்கியா?
இல்ல இல்ல, நான் மயக்க கிறுகிறுன்னு வருது.
எந்திரு,
இருக்க இருக்க இருக்க.
பாதி வாங்கிக்கிறேன், கொஞ்சம் ரூம் போனு தரியா?
சரி, நான் தரேன். குண்டு கொஞ்சம் கொடுங்க எனக்கு. அண்ணே சுடுங்கண்ணே, நம்ம மேல சுடுறாங்கண்ணே.
அப்ப உனக்கு எதுக்கு துப்பாக்கி போ?
ரூம் போனா கொஞ்சம் கொடுத்தா.
நான் கொடுத்துறேன், நீ போங்க.
என்னடா குண்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? சுடுங்கடா அவனுங்களை போய்.
நானே
டேய் டேய் டேய், வாடா இங்க. கலக்குறியடா, எப்படிடா திடீர்னு எந்திரிச்சு வந்து கலக்குற?
அங்க இருக்கிறதெல்லாம் அவங்க ஆளுங்க இல்ல, என் பொண்டாட்டி மாதிரி தெரியுறாங்க.
என்னது?
என் பொண்டாட்டி மாதிரி தெரியுறாங்க.
ஓ, அந்த கோவத்தை தான் காட்டுறியா? கலக்குடா கலக்குடா, போடா போடா போடா, முன்னாடி போய் அட்டாக் பண்றேன், நான் உன்னை கவர் பண்றேன்டா, போடா கலக்குடா.
அண்ணா சூப்பரா விளையாடுறீங்க.
இது அப்ப நீ விளையாடலையா?
சூப்பரா விளையாடுறீங்களே.
விளையாடலையா? போத நாய எந்திரா முதோ, அசிங்கமா இருக்குடா உன்னால எங்க டீமுக்கு. என்னடா நினைப்பாங்க எதிரிங்க நம்மள பத்தி?
இப்ப என்னடி வேணும் உனக்கு? நம்மள புளி போடாம வேற என்ன தக்காளி போடுவாங்க?
என்ஜாய் பண்ணுங்க. இதையும்
சுருளா எந்திரிச்சு
வெளியில நான் ஏற்காடு வந்தது என்ஜாய் பண்றது சாவடிக்கிற.
ஏய்
என்ன எப்படி எப்படிங்கண்ணே?
என்னது டேய் டேய், எங்கடா போற?
அப்படின்ட்டாங்க. என்ன பொண்டாட்டி பேசுறீங்களா?
வேணாம் வேணாம், நீயே போ நீயே போ.
அரைஞ்சு இழுத்துருவோம் பார்த்து.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அமைதி அமைதி.
அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அமைதி. இந்த பாருங்க, இது கண்ணெல்லாம் மேல தூக்கிட்டேன், கொஞ்சம் அமைதி. பிரகதீஷ் பொண்டாட்டி கால் பண்ணிருக்கு, அதனால அவன் கொஞ்ச நேரம் ரெஸ்ட், அதனால அவனை விட்டுருக்கேன்.
என்ன பொத்தனை போனது
எங்க டீம்ல இப்ப 4 பேரு, முடிஞ்சா மோதி பாரு.
எதுக்குடி
உன்னை வராத வராதன்னு எத்தனை தடவை சொல்றேன்.
போடா போய் சுடுறா. ஏன்டா அப்படி பண்ற? உயிரை வாங்குற.
இப்ப பாருங்க.
ஏய் போடா, சுட்டுவாங்கடா. சுட்டுவானுங்கடா. ஏய் அந்த சைடு போ. அட என்னடா நம்மள சுடுறான்? அந்த நாய்க்கு போதை எதுன்னு தெரியலடா, ஓடுங்கடா.
ஓடு ரிக்கி, நம்ம டீம் வாத்தா. சூப்பர்.
ஏய் ரிக்கி, நீ நம்ம டீம்டா. ஏய் சூப்பர். யாரா அது? யாரா அது?
கேப்டன், கேப்டன், இன்னும் 10 நிமிஷம் தான் கேப்டன் இருக்கு. ஏதாவது பண்ணுங்க கேப்டன், சும்மாவே இருக்கீங்களே.
டைம் வரட்டும், டைம் வரட்டும்.
என்ன டைம் Okay okay
வரும்? வரும் வரும். captain, சரி பண்ண எல்லாரும் காட்டி கொடுத்துட்டு இருக்காரு. சீக்கிரம் வாங்க.
கேப்டனே ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாரு, அவர் விட்டு சரி பண்ண மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு.
Okay
okay. No no no.
ஏ அதிர்ச்சி. ஏ ஆம்பளை இருந்தா சுடுறா பாப்போம். ஏ சுடு, ஏ சுடு, ஏ சுடு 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 சுடு, ஏ சுடு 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 சுடு.
தலைவா தலைவா, சித்து ப்ரோ குண்டு வாங்கினார், குடுத்துருவாரா திரும்ப?
குடுப்பாரு குடுப்பாரு. பாப்போம்.
இப்ப வெயிட் கம்மியா இருக்குது, குடுத்துருவாரா?
வெயிட் கம்மியா இருக்கா? குடு. ஏ இங்க ஓடுற பாரு, ஓடுற பாரு, புடியா. ஏ பிபி, நீ எல்லாம் ஒரு மிலிட்டரி. சுடுறா சுடுறா.
அப்பவே சொன்னேன்ல.
கேப்டன் ஒரு நிமிஷம். எதுக்கு கேப்டன் ஒரு நிமிஷம்? மேட்சே முடிஞ்சிருச்சு. வந்ததுல இருந்து 50 பேர் சும்மா வச்சிருக்கீங்களா உங்க கேப்டன் கேப்டன் அசிங்கமா இருக்கு எனக்கு டிபார்ட்மெண்ட்ல. திட்டம் என்ன பண்றீங்க?
காவல்துறை வந்து மக்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான். அதை புரிய வைக்கிறதுக்காக அவங்களை எல்லாம் சும்மா இருக்க சொன்னேன்.
யோ.
அமுகு டுமுகு அமால் டுமால்.